வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணிக்கு அனைத்துலக நீதி கோரும் பிரித்தானியா, ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு தொடரும் அழுத்தம். சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ள 1000 கொள்கலன்கள், விசாரணைகளில் வெளியான தகவல். யாழில் கனடா பெண்ணிற்கு நடந்த விபரீதம், தாய் நாட்டிலேயே உயிரிழந்த சோகம். ஆசிரிய ஆட்சேர்ப்பு இடைநிறுத்தம், வடமாகாண ஆளுநரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நடவடிக்கை. கைச்சாத்தாக உள்ள இந்திய அமெரிக்க ஒப்பந்தம், கூட்டாண்மையை உறுதிப்படுத்த நடவடிக்கை. ஊழியர்களை பணி நீக்கும் மைக்ரோசாஃப்ட், ஒரே ஆண்டில் 4வது முறையாக நடவடிக்கை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து அகழப்படும் அனைத்து ஆதாரங்களும் முறையாக சேகரிக்கப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்படுவதை பிரித்தானிய அரசாங்கமும் ஐநாவும் உறுதி செய்ய வேண்டும் என பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் சிபோன் மெக்டோனா அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பான ஒரு விரிவான அறிக்கையினை வெளியிட்டுள்ள அவர், ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் இணை அனுசரணை நாடான பிரித்தானியாவுக்கு இலங்கையில் நீதி மற்றும் நல்லிணக்கத்தை நிலைநாட்ட ஒரு வரலாற்று பொறுப்பு உள்ளதால் பிரித்தானிய அரசாங்கம் செம்மணி விடயத்தில் முன்னிலை கரிசனையை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார்.
இலங்கையில் செம்மணி படுகொலை உட்பட பல படுகொலைகளை செய்த சூத்திரதாரிகள் சுயாதீன சர்வதேச விசாரணையில் அடையாளம் காணப்பட்டு தண்டிக்கப்படுவதற்கு சர்வதேச சமூகமும் ஐநாவும் பொறுப்பேற்க வேண்டும் என பிரித்தானியாவின் ஆட்சி தரப்பில் உள்ள சியோபாயின் மெக்டோனா குரல் எழுப்பியுள்ளமை முக்கிய விடயமாக நோக்கப்படுகிறது. செம்மணியில் வைத்து கடந்த வாரம் ஐநா மனித உரிமை ஆணையாளர் விடுத்த அழைப்புக்கு பின்னர் அனைத்துலக ரீதியில் லண்டன் வெஸ்ட்மினிஸ்டரில் இருந்து இந்த அறிக்கை வெளிவந்துள்ளது. செம்மணி வழக்கு விசாரணைகளுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் சகல ஒத்துழைப்புகளையும் வழங்கும் என அதன் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்த நிலையில் செம்மணிக்கு சுயாதீன சர்வதேச விசாரணை தேவை என சியோபைன் மெக்டோனா கோரியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் தொழிற்கட்சியான தமிழர் அமைப்பின் தலைவர் சென் கந்தையா செம்மணிக்கு சுயாதீன சர்வதேச விசாரணை தேவை என சிபோன் மெக்டோனா கோரிக்கை விடுத்துள்ளதை வரவேற்றுள்ளார்.
டேம் ஷிபோன் மெக்டோனா MP அவர் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பாராளுமன்ற குழுக்களின் தலைவர் ஆவார். அவரது முக்கிய கோரிக்கை என்னவென்றால், இந்த செம்மணியில் நடந்த இந்த புதைக்க வைக்கப்பட்டுள்ள முதியவர்கள், வயோதிபர்கள் உட்பட இளைஞர்கள், யுவதிகள் உட்பட அங்கு இவன் சிறிய சிறார்களை கூட புதைத்திருக்கின்றார்கள். அவற்றை அகழ்ந்தெடுக்கும் போது அதனை உரிய முறையில் பாதுகாத்து இனி வரப்போன்ற ஒரு இண்டிபெண்டன்ட் இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷனுக்கு அதை ஒரு சாட்சியாக வைப்பது முக்கியம் என குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமில்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் உயர் ஸ்தானிக அலுவலகம் அதில் தலையிட்டு அதனை பாதுகாப்பதற்கு உதவ வேண்டும் என்பதுதான் அவரது கோரிக்கையாகும். இது வெறுமெனவே கூறப்படவில்லை. ஏற்கனவே அங்கு, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாகவே இருக்கின்றது. அவர் அத்துடன் இங்கு பிரித்தானிய அரசாங்கத்துக்கும் இதில் உதவி செய்வது ஒரு முக்கிய கடமை என்பதை குறிப்பிட்டுள்ளார். எனவேதான் இந்த சந்தர்ப்பத்தில் இங்கு பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் இந்த செம்மணி புதைகுழி மாத்திரமல்ல, இந்த இலங்கையில் தமிழர்களுக்கு நடந்த இந்த இன அழிப்பை விசாரிக்க வேண்டும், அதற்குரிய ஒரு தீர்வு பெறப்பட வேண்டும் என்பதில் உறுதியாயிருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கையில், அதாவது ஈழத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளும் அங்கே இருக்கக்கூடிய சிவில் சொசைட்டிஸும் ஒன்றிணைந்து இப்படியான போராட்டங்களில் போராட வேண்டும் என்று குறிப்பிட்டு கொண்டு, இங்கே இப்பொழுது பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அரசாங்கத்தில் இருப்பதால் அவர்கள் அண்மை காலத்தில் அந்த 4 மிகவும் பாரதூரமாக குற்றவியலில் ஈடுபட்டவர்களை தண்டித்தது போல தொடர்ந்தும் தண்டிப்பார்கள். ஆனால் அதைவிட முக்கியமாக இந்த ICCக்கு சில போர்க்குற்றவாளிகளை கொண்டு போவதற்கும், அதைவிட முக்கியமாக இந்த இலங்கையிலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு சஸ்டெயினபிள் பொலிட்டிக்கல் சொல்யூஷனை எடுப்பதற்கு உதவி செய்ய இருக்கின்றார்கள். அதனை எல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டு மிக வேகமாக இங்கு டயஸ்போரா, அதாவது யூகேயில் மாத்திரமல்ல உலகளாவிய இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோரும் சேர்ந்து இலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடனும் சிவில் சொசைட்டியுடனும் ஒத்துழைத்து ஒரு தீர்வை காண்பது முக்கியம் என குறிப்பிட விரும்புகின்றேன்.
கனடாவில் இருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த பெண்ணொருவர் வீதி விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கனடாவில் வசித்து வரும் 59 வயதுடைய ராஜரட்னம் சுமதி எனும் பெண்ணே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் கனடாவிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் சென்று கொடிகாமம் பகுதியில் தங்கியிருந்த நிலையில் துவிச்சக்கர வண்டியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த பெண்ணை அங்கிருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கொடிகாமம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஜேர்மனியில் இருந்து யாழ்ப்பாணம் சென்ற முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கு கோப்பாய் பகுதியைச் சேர்ந்தவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
கடந்த ஜனவரி மாதம் குறித்த முதியவர் ஜெர்மனியிலிருந்து வருகை தந்து கோப்பாய் பகுதியில் வசித்து வந்தார். இந்த நிலையில் திடீரென உடல் சுகயீனம் ஏற்பட்டு நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி வின்சென்ட் அண்டலா மேற்கொண்டார். இனங்காண முடியாத கிருமி தாக்கத்தினால் இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளது.
கிரிபத்கொடை பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேவின் சில்வா உள்ளிட்ட மூவரை பிணையில் விடுதலை செய்யுமாறு கம்பகா மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
Sri lanka அரசுக்கு சொந்தமான காணியை சட்டவிரோதமாக தனியார் தரப்புக்கு விற்பனை செய்த குற்றச்சாட்டின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவர்களை கடந்த நாட்களில் கைது செய்திருந்தது. இந்த வழக்கில் சந்தேக நபர்களாக இருந்த மூவரும் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். குறித்த மூவரும் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் பரிமாற்றம் மற்றும் சட்டவிரோத செயல்பாடுகள் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது.
சுங்க பரிசோதனையின்றி 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ள சம்பவம் குறித்து விசாரிப்பதற்கு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு இதற்கு முன்பு 14 சந்தர்ப்பங்களில் சுமார் 1000 கொள்கலன்கள் சுங்க பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்டுள்ளதாக கண்டறிந்துள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
இந்த கொள்கலன் வெளியீடுகள் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதா அல்லது அரசாங்கத்திற்கு ஏதேனும் நிதி இழப்பை ஏற்படுத்தியதா என்பதை தீர்மானிக்க தணிக்கை நடத்தப்பட வேண்டுமென்று குழு பரிந்துரைத்துள்ளதாகவும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தணிக்கைக்கு பிறகு இந்த விடயத்திற்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழு பரிந்துரைத்துள்ளதாக கூறினார். 5 அதிகாரிகளை கொண்ட இந்த குழு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வால் நியமிக்கப்பட்டிருந்ததுடன் துணை திறைசேரி செயலாளர் AK. Seneviratne இதற்கு தலைமை தாங்கியிருந்தார்.
இந்த குழு சமர்ப்பித்த அறிக்கையில் இந்த 323 கொள்கலன்களையும் விடுவித்தமை குறித்தும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுப்பது குறித்தும் பரிந்துரைகள் செய்யப்பட்டுள்ளன.
வடமாகாண ஆசிரிய ஆட்சேர்ப்புக்கு கோரப்பட்ட விண்ணப்பங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. வடக்கு மாகாண ஆளுநரின் அறிவுறுத்தலுக்கு அமைய குறித்த விண்ணப்பங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆசிரியர் சேவையின் தரம் 3ற்கு பட்டதாரிகளை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை மறு அறிவித்தல் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண பாடசாலைகளில் தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில மொழி மூல பாடங்களில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சேவையின் 3ஆம் வகுப்பு தர பதவிக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பிக்குமாறு கடந்த 20ஆம் தேதி கோரப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தலை அடிப்படையாக கொண்டு வடக்கு மாகாண ஆளுநர் அறிவுறுத்தலுக்கு அமைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை மறு அறிவித்தல் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழு பதில் செயலாளர் ஏ. அண்டன் யோகநாயகம் தெரிவித்துள்ளார்.
உலகின் 8வது அதிசயமாக திகழும் சிகிரியா யுனெஸ்கோ உலக கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இருந்து நீக்கப்படும் அபாயம் உள்ளதாக இலங்கை தொல்பொருள் திணைக்களம் அபாய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. திணைக்களத்தின் அத்தியட்சகர் துசித் மெண்டிஸ் இவ்வாறு தெரிவித்தார்.
சிகிரியா குன்றில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத கட்டுமானங்களால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றை அகற்றுவதற்கு திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளதாகவும் அத்தியட்சகர் துசித் மெண்டிஸ் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணவில்லையாயின் யுனெஸ்கோ உலக கலாசார பாரம்பரிய பட்டியலில் இருந்து சிகிரியா நீக்கப்படும் அபாயம் ஏற்படலாம் என்றும் கூறியுள்ளார். தற்போதைக்கு அவ்வாறான அபாயம் இல்லை என்றாலும் சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்ற முற்படாவிட்டால் பாதிப்பு ஏற்படலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடல் வளத்தை பாதுகாக்க இந்திய அரசு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர் அண்டனி சங்கர் தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரத்தில் இடம்பெற்ற கச்சதீவு மீட்பு போராட்டம் மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சரால் கூறப்பட்ட விடயத்திற்கு தக்க பதிலடியை ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் வழங்கியுள்ளார் என அண்டனி சங்கர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்திய இழுவப்படகு சங்கத்தினால் தற்போது ராமேஸ்வரம் நடைபெற்ற அந்த கச்சதீவு மீட்பு என்னும் போராட்டமும், மற்றது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கௌரவ ஜெய்சங்கர் அவர்களால் சொல்லப்பட்ட அத்துமீறி இது வழங்கப்பட்டது, அதை கைப்பற்றுவதற்கான இது தங்களுடைய பழைய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற செயல் என்றும், அவர்களுடைய அரசாங்கத்துடைய வலிமையை காட்டுவதற்காக எங்களுடைய இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதை கொச்சப்படுத்துவதாக நாங்கள் இதை கருதுகிறோம். இதற்கான தக்க பதிலடி எங்களுடைய கடத்தொழில் அமைச்சரால் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அவர் வழங்கிய அதே பதிலடியை நாங்களும் மீண்டும் சொல்லவிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இந்த பிரச்சனை இந்திய இழுவப்படகு எங்களுடைய கடவுளை நாசப்படுத்துறதும், மற்றது இந்திய ராமேஸ்வர மீனவ சங்கங்களால் இலங்கைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள சொல்வதும் மற்றும் இன்னும் ஒரு வருஷத்தை கூட்டித்தாங்க நாங்கள் இதை தொழிலை விடுவோம் என்று சட்ட விரோதமாக நிப்பாட்டப்பட்ட தொழில் இந்த தொழில். இதை முற்று முழுதாக நிப்பாட்ட வேண்டும். மற்றது வந்து இலங்கைக்கு வந்து கச்சதீவை வந்து ஒப்பந்த முறையில தரும்போது அதற்கான பல விடயங்களை இலங்கை விட்டு கொடுத்திருக்கிறது. அதாவது பாக்பேயின் மற்ற பகுதிகளில் மீன்பிடியை வந்து பொறுத்து தான் இந்த இடத்தை கொடுத்தது. மற்றது வந்து அவர்களால் சொல்லப்பட்டது வந்து என்னென்றா, இந்தியாவிலே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து தாங்கள் அந்த தண்ணீரை நிறுத்துவது மூலம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வது போல இலங்கை இந்திய கச்சை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய சொல்லி, ஆனால் இரண்டும் வந்து வேற வேற விடயங்கள். ஒன்று வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது எங்களுடைய பிரச்சனை. அங்கே உள்ளது வந்து என்னன்னா இரண்டு நாட்டுக்கும் இடையில ஏற்பட்ட யுத்தமும் பயங்கரவாத நடவடிக்கையும், அது வேற இது வேற. அப்ப ஒரு வெளிவிவகார அமைச்சருக்கு அதை வந்து கருத்திலே கொண்டு எங்களுடைய பிரச்சனையை எந்த விதத்திலே தீர்வு காணலாம் என்பதை தீர்வு கண்டு எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே வயிற்றிலே அடிக்க வேண்டாம் என்றும் இவ்வாறான செயற்பாடுகளை வந்து அவர் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் இந்த வேளையிலே அவருடைய அந்த சொற்ப பிரயோகமானது வன்மையாக எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் கண்டிக்கின்றோம்.
இலங்கையில் உணவு பாதுகாப்பை வலுப்படுத்துவது குறித்த செயலமர்வு ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது.
செயலமர்வில் சுகாதார அமைச்சின் பிரதம உணவு மற்றும் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரி சுதர்சன், வடக்கு மாகாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் மற்றும் துறைசார் அதிகாரிகள் கலந்து கருத்துரை வழங்கியிருந்தனர். குறித்த செயலமர்வு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு, ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய அமைப்புடன் இணைந்து ஐரோப்பிய ஒன்றிய குழுவின் நிதியுதவியுடன் முன்னெடுக்கப்பட்டது. இதில் யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதேச ஊடகவியலாளர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பிரதமர் நரேந்திர modi க்கு உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. கானா நாட்டில் இந்த கௌரவிப்பு இடம்பெற்றுள்ளது.
பிரதமர் modi 5 நாடுகளுக்கு 8 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அரசு பயணமாக கானா சென்றுள்ள பிரதமர் modi க்கு the Officer of the Order of the Star of Ghana என்ற விருதை வழங்கி கானா அரசு கௌரவித்துள்ளது. இந்த விருது மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளின் தேசிய மரியாதையாக கருதப்படுகிறது. கானா நாட்டை தொடர்ந்து டிரினிடாட் மற்றும் டொபாகோ, அர்ஜென்டினா, பிரேசில் மற்றும் நமீபியா ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் modi செல்லவுள்ளார். மேலும் வரும் 6, 7ஆம் திகதி பிரேசிலில் நடக்கும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டிலும் பிரதமர் modi பங்கேற்கவுள்ளார்.
இந்தியாவும் அமெரிக்காவும் 10 ஆண்டுகளுக்கான பாதுகாப்பு கட்டமைப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த ஆண்டிலேயே ஒப்பந்தத்தில் கையெழுத்திட தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஒப்பந்தம் 2025 முதல் 2035 வரையிலான இந்தியா அமெரிக்க முக்கிய பாதுகாப்பு கூட்டாண்மை என்ற கட்டமைப்பை உறுதிப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
இது இரு நாடுகளுக்கும் இடையேயான பாதுகாப்பு மற்றும் மூலோபாய உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதற்கு உதவும். குறிப்பாக தொழில்நுட்ப பரிமாற்றம், கூட்டு இராணுவ பயிற்சிகள், தளபாட பகிர்வு மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்திய பாதுகாப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. இந்த முடிவு இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு செயலர் பீட் ஹெக்ஸெத் ஆகியோருக்கு இடையேயான தொலைபேசி உரையாடலின் போது எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு அவர்கள் அடுத்த சந்திப்பில் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு உடன்பட்டனர். அத்தோடு இது இரு நாடுகளுக்கும் இடையேயான பாதுகாப்பு தொழில்துறை ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர பாதுகாப்பு பொருட்கள் மற்றும் சேவைகளின் கொள்முதலை எளிதாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கணனி தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாப்ட் நிறுவனம் இந்த ஆண்டில் நான்காவது முறையாக மீண்டும் ஊழியர்களை பணிநீக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. நேற்றைய தினம் ஏராளமானோருக்கு பணிநீக்க அறிவிப்புகளை அனுப்புவதற்கு தொடங்கியுள்ளது.
எத்தனை பேர் பணி நீக்கம் செய்யப்படுகின்றார்கள் என்று அந்த நிறுவனம் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. முன்னதாக கடந்த ஜனவரி மாதம் 1% ஊழியர்களை பணி நீக்கம் செய்திருந்தது. கடந்த மே மாதத்தில் மேலும் 6000 பேரும் கடந்த ஜூன் மாதம் 305 பேரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த நிலையில் நேற்று மீண்டும் வெளியான பணி நீக்க அறிவிப்புகள் அதன் ஊழியர்கள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ப்ளூம்பெர்க் நிறுவன அறிக்கையின்படி இந்த முறை மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் 9000 பேர் பணி நீக்கம் செய்யப்படலாம் என தெரிய வருகிறது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணிக்கு அனைத்துலக நீதி கோரும் பிரித்தானியா, ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு தொடரும் அழுத்தம். சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டுள்ள 1000 கொள்கலன்கள் விசாரணைகளில் வெளியான தகவல். யாழில் கனடா பெண்ணிற்கு நடந்த விபரீதம், தாய் நாட்டிலேயே உயிரிழந்த சோகம். ஆசிரிய ஆட்சேர்ப்பு இடைநிறுத்தம், வடமாகாண ஆளுநரின் அறிவுறுத்தலுக்கு அமைய நடவடிக்கை. கைச்சாத்தாக உள்ள இந்திய அமெரிக்க ஒப்பந்தம், கூட்டாண்மையை உறுதிப்படுத்த நடவடிக்கை. ஊழியர்களை பணி நீக்கும் மைக்ரோசாப்ட், ஒரே ஆண்டில் 4வது முறையாக நடவடிக்கை.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.